கோவில்ல வேலை செஞ்சுக்கிட்டு இருக்க Anamika ஐயர் கொடுத்த பிரசாதத்தை எடுத்துக்கிட்டு கோவில்ல ஒரு இடத்துல உட்கார்ந்துகிட்டு இருக்க தன்னோட குழந்தைங்க ஹரிஷ் பவ்யா கிட்ட வந்தா. பசங்களா, ஐயரு பிரசாதம் கொடுத்திருக்காரு, இங்கேயே உட்காந்து சமத்தா சாப்பிட்டுக்கிட்டு இருங்க, நான் வேலைய முடிச்சிட்டு வந்துடுறேன். சரிங்க மம்மி. டேய் ஹரிஷ், தங்கச்சிக்கு பிரசாதம் கொடு, அழாம பாத்துக்கோ, சரியா? நான் சீக்கிரமா வேலையெல்லாம் முடிச்சிட்டு வந்துடுறேன். சரிங்க மம்மி, தங்கச்சிய அழாம பாத்துக்கறேன். அவள நான் ஜாக்கிரதையா பாத்துக்கறேன், போதுமா? மொத்த பிரசாதத்தையும் தங்கச்சிக்கே கொடுக்கறேன், சரியா? நல்ல அண்ணா, என் தங்க கண்ணாடா நீ. இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். யார் வந்து கூப்பிட்டாலும் போகக்கூடாது. சாக்லேட் தரேன் வான்னு சொன்னா போகக்கூடாது. யாராச்சும் ஏதாச்சும் சொன்னாங்கன்னா எங்க அம்மா கிட்ட சொல்லிடுவேன், எங்க அம்மா இங்கதான் எங்க பக்கத்திலே இருக்காங்கன்னு சொல்லணும். சரிங்கம்மா, நீங்க போங்க, நான் யார் கூப்பிட்டாலும் போக மாட்டேன். நான் தங்கச்சிக்கு பிரசாதத்தை ஊட்டி விடுறேன் அப்படின்னு ஹரிஷ் சொன்னதும் Anamika ரொம்ப சந்தோஷப்பட்டான். அப்போ ரமேஷ் அந்த இடத்துக்கு ரொம்ப சோகமான முகத்தோட வந்தான். Anamika ரமேஷ பார்த்தா. அப்போ மனசுக்குள்ளாரையே நினைச்சா, சம்மர் வெக்கேஷனுக்கு போகலான்னு மாமா சொன்ன நாள்ல இருந்து பணத்தை ஏற்பாடு பண்ண அலைஞ்சுக்கிட்டே இருக்காரு. ஆனா அவருக்கு எங்கேயும் பணம் கிடைக்கவே இல்ல. இப்பவும் பணம் கிடைக்கலன்னு நினைக்கிறேன், அதான் இவ்ளோ சோகமா இருக்காரு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தா Anamika. ரமேஷ் Anamika வை பார்த்து இன்னும் சோகமா,
Anamika, பணத்தை ஏற்பாடு பண்ணவே முடியல. அப்பா சொன்ன சம்மர் வெக்கேஷனுக்கு என்ன சொல்லலாம்?
பணம் ஏற்பாடு ஆகலன்னு சொல்லணும், அவ்வளவுதானங்க.
சரி Anamika.
Anamika அந்த இடத்துல இருந்து போயிட்டு இருக்கும்போது ஐயரு அந்த கோவில்ல அவ எதிர்க்க வந்தாரு.
அம்மா Anamika.
சொல்லுங்க ஐயரே.
மாமி ஏதோ பலகாரம் பண்றாளாம், உதவிக்கு உன்ன கூட்டிண்டு வர சொன்னா. என்னால வர முடியாது. குழந்தைங்கள அழைச்சுண்டு ஆத்துக்கு போ, சரியா?
சரிங்க ஐயரே, கண்டிப்பா நான் வீட்டுக்கு போறேன். மாமிக்கு ரொம்ப பெரிய மனசு, கையும் அதே மாதிரி தான். செஞ்ச வேலைக்கு கூலி பணம் கூட தருவாங்க. அது மட்டுமா, செய்யற பலகாரங்கள்ல கொஞ்சத்த குழந்தைங்களுக்கும் தருவாங்க.
என்ன பெரிய மனசும் என்ன பெரிய கையும் இருந்து என்னம்மா லாபம்? புத்திர பாக்கியம் இல்லையே. எந்த பகவானும் கருணை காட்ட மாட்டேங்கிறான். உன்னதான் எங்களோட மகளா பாக்கறோம்.
அது என்னோட அதிர்ஷ்டம் ஐயரே.
என்ன இங்க ஐயரே ஐயரேன்னு கூப்பிடுற, ஆத்துக்கு வந்தா அப்பா ஐயா இப்படிலாம் கூப்பிடுற, ஏம்மா இது?
உங்களுக்கு எங்க எந்த மரியாதை கொடுக்கணுமோ அத அங்க கொடுக்கணும் ஐயரே. அத தான் நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். நீங்க கிளம்புங்க, நான் படியெல்லாம் பெருக்கிட்டு குழந்தைங்கள கூப்பிட்டுக்கிட்டு வீட்டுக்கு போயிடுறேன் அப்படின்னு Anamika சொன்னதும் ஐயரு அந்த இடத்த விட்டு போயிட்டாரு. ஒரு மாடர்னான எக்ஸ்பென்சிவான வீடு. அந்த வீட்ல மாடர்னா சாரதா தன்னோட ரிச் ஃப்ரெண்ட்ஸான சுலோச்சனா அபர்ணா தேவி கிட்ட சம்மர் வெக்கேஷனை பத்தி டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. சொல்லுங்க, இந்த சம்மர் வெக்கேஷனுக்கு எங்க போகலாம்?
எங்க கூப்பிட்டாலும் நாங்க வருவோம். ஆனா உன் ஏழை மருமகளை கூப்பிட்டா எங்கேயும் வரமாட்டோம்.
ரிச்சா நம்மெல்லாம் இருக்கும்போது அவ எப்படி நம்ம கூட வர முடியும்? எங்கேயாவது ரெண்டும் ஒட்டுமா சொல்லு? அவளுக்கும் நமக்கும் எந்தவித ரிலேஷனும் இல்ல. அப்படின்னா சம்மர் வெக்கேஷனுக்கு போறது நம்ம பணக்காரிங்க தானே? ஆமா சுலோச்சனா, என்ன பத்தியும் என்னோட குணத்த பத்தியும் தெரிஞ்சு நீ இப்படி பேசுறது நல்லா இல்ல. அது இல்ல சாரதா, பேரன் பேத்தினாலே ஒரு சென்டிமெண்ட், அது உனக்கு இருக்கும் இல்லையா? நாங்க சம்மர் வெக்கேஷனுக்கு வரலம்மா, நீங்க குடும்பத்தோட போயிட்டு வாங்க. என் பார்வையில ஃபேமிலினா நானும் என் புருஷனும் தான். நாங்களே போகலன்னா நல்லா இருக்குமா? நம்ம எல்லாரும் சேர்ந்து போனா ஜாலியா இருக்குமே. நம்மெல்லாம் என்ஜாய் பண்ணலாம்ல. சம்மர் வெக்கேஷன்னா அதுல நம்மெல்லாம் இருக்கணும். அதான் உங்க எல்லாரையும் நான் கூப்பிட்டு விட்டேன். எப்படி போறது? எப்படி போறதுங்கறத விட்டுட்டு எங்க போறோம்னு பேசுவோம். அத முதல்ல சொல்லுங்க. எங்க போலான்னு யோசிங்க. ஊட்டிக்கு போகலாம் சாரதா. ஊட்டிக்கு தான் எப்பவும் போய்கிட்டே இருக்கமே, வேற ஏதாவது இடம் சொல்லுங்க. கொடைக்கானல் போகலாம் சாரதா, அங்க ரொம்ப நல்லா இருக்கும். 2 வருஷம் முன்னாடி தான் போனேன் அபர்ணா. துபாய், கோவா இப்படியே சம்மர் வெக்கேஷனுக்கு போற இடமா சொல்லுங்க. இப்படி அபர்ணா, சுலோச்சனா, சாரதா 3 பேரும் பேசிக்கிட்டே இருந்தாங்க. பேண்ட் ஷர்ட் போட்டுக்கிட்டு இருந்த பிரசாத் அவங்க எல்லாருக்கும் கூல் ட்ரிங்க்ஸ் கொண்டு வந்துட்டு இருந்தாரு. ஹலோ பிரசாத் மாமா அப்படின்னு சுலோச்சனா கூப்பிட்டதும் பிரசாத் பயந்து போயிட்டாரு.
மாமா இல்லம்மா, அண்ணான்னு கூப்பிடு. நான் உன்னோட தோழிக்கு புருஷன். மாமான்னு கூப்பிடக் கூடாதுமா.
நான் உங்கள மாமான்னு கூப்பிடுறதுல சாரதாக்கே எந்த பிரச்சனையும் இல்ல. உங்களுக்கு ஏன் திடீர்னு பிரச்சனை வந்துருச்சு மாமா? சுலோச்சனா, ஏன் பிரசாத் அண்ணனை இப்படி வம்புக்கு இழுத்துக்கிற? நீ அப்படி கூப்பிடுறது அண்ணனுக்கு பிடிக்கலங்கறாருல்ல.
நல்லதும்மா, காப்பாத்திட்ட.
நீங்க வந்த வேலை முடிஞ்சிருச்சு இல்லையா? முதல்ல கிளம்புங்களேன். நானும் என் ஃப்ரெண்ட்ஸும் இங்க உட்காந்து சீரியஸா பேசிக்கிட்டு இருக்கோமே தெரியல.
நல்லா பேசுங்கம்மா. ஆனா ஒரே ஒரு சஜஷன்.
என்ன அது?
சம்மர் வெக்கேஷனுங்கிற பேர்ல இதுவரைக்கும் நீங்க எல்லா இடத்துக்கும் போயிட்டீங்க. வெள்ளக்காடு பக்கத்துல ஒரு இடம் இருக்கே, அங்க நீங்க போனதே இல்ல. அந்த இடத்துக்கு நீங்க போனா என்ன? அது மயானம் தானே.
அப்படின்னு சொன்னதும் அபர்ணா தேவியும் சுலோச்சனாவும் எழுந்திருச்சு போயிட்டாங்க. கோபமா சாரதா, நீங்க செய்யறது எதுவும் நல்லா இல்லங்க.
நீ செய்யறதும் தான் எனக்கு புடிக்கல.
ஏன் சம்மர் வெக்கேஷனை பிளான் பண்றது தப்புங்கறீங்களா நீங்க?
பிளான் பண்றது தப்புன்னு நான் என்னைக்கு சொன்னேன் சாரதா? இந்த சம்மர் வெக்கேஷன ஃபேமிலியோட செலவு பண்ணணும்னு நினைச்சேன்.
ஆமா, இப்ப நானும் அதே தானே சொல்றேன்.
சரி, இதுல நம்ம மகன், மருமக, பேர குழந்தைங்க எங்க இருக்காங்க?
அவங்க அவங்க வீட்ல இருக்க போறாங்க, நம்ம கிட்ட ஏன் இருக்க போறாங்க? நம்ம சம்மர் வெக்கேஷன்ல அவங்களுக்கு என்ன வேல?
இருக்கணும் சாரதா. பசங்களோட சேர்ந்து புள்ளைங்களும் வரணும். அவங்களோட தான் நம்ம போகணும். இல்லன்னா நான் வரல. நான் இல்லாம ஒரு சம்மர் வெக்கேஷன பிளான் பண்ணா நீயே பே பண்ணிக்கோ. நீ தான் போயி மகனையும் மருமகளையும் கூப்பிடணும்.
என்ன அது, அந்த வீட்டுக்கு நான் போகணுமா? என் வாயால சம்மர் வெக்கேஷனுக்கு வாங்கன்னு அவங்கள கூப்பிடணுமா? போனா போகுதுன்னு சம்மர் வெக்கேஷனையே கேன்சல் பண்ணாலும் பண்ணுவேன். ஒரு காலம் அந்த ஏழை பொண்ணு வீட்டுக்கு போக மாட்டேன்.
ரொம்ப சந்தோஷம். வீட்லயே இருப்போம்.
அப்படின்னு சொல்லிட்டு பிரசாத் அங்க இருந்து போயிட்டாரு. 2 நாட்கள் போச்சு. பிரசாத் சாரதா கிட்ட பேசுறதும் இல்ல, சாப்பிடுறதும் இல்ல, ஒரு வாய் தண்ணி கூட குடிக்கல. சோஃபால உட்காந்து உண்ணாவிரதம் பண்ணாரு. கோபம் வந்தாலும் அதை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க சாரதா. மகன் மருமகளுக்காக இப்படி நீங்க என்கிட்ட பேசாம, சாப்பிடாம, தண்ணி குடிக்காம இருக்கறத என்னால பார்க்க முடியலங்க அப்படின்னு சொன்னாங்க சாரதா. பிரசாத்துக்கு சந்தோஷம் வந்துச்சு. ஆனா அந்த சந்தோஷத்த வெளியில காமிச்சுக்காம உள்ளுக்குள்ளேயே அடக்கி வச்சுக்கிட்டு அமைதியா இருந்தாரு. அதுக்கப்புறம் சாரதா தன்னோட காரை எடுத்துக்கிட்டு ஏழை பொண்ணு Anamika வோட வீட்டுக்கு போனாங்க. அங்க Anamika, ரமேஷ், ஹரிஷ், பவ்யா சாரதாவை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. டே தம்பி ரமேஷா, சம்மர் வெக்கேஷனுக்கு போறோம், குழந்தைங்கள கூப்பிட்டுக்கிட்டு வா போலாம். அது வந்து அத்த, எங்ககிட்ட இப்போதைக்கு அவ்ளோ பணம் இல்ல அத்த. அது எல்லாத்தையும் நாங்க பாத்துக்கறோம், முதல்ல ஏறி கார்ல உட்காருங்க அப்படின்னு சொன்ன உடனேயே எல்லாரும் வந்து கார்ல உட்கார்ந்தாங்க. காரு ஏழை வீட்ல இருந்து கிளம்பி பணக்கார வீட்டுக்கு போச்சு. பிரசாத் ரொம்ப சந்தோஷப்பட்டாரு. எல்லாரும் கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. சம்மர் வெக்கேஷனுக்கு குளுமணாலிக்கு போனாங்க. எங்க பார்த்தாலும் ஒரே பனிப்பொழிவா இருந்தது. குளிர் பிரதேசங்கிறதுனால குளிர் அங்க அதிகமா இருந்துச்சு. எல்லாருக்கும் குளிர் எடுக்க ஆரம்பிச்சிடுச்சு. குழந்தைங்க ஹரிஷ், பவ்யா ரெண்டு பேரும் ஒரு இடத்துல நின்னுக்கிட்டு பனியாலேயே ஒரு பால தயார் பண்ணி விளையாடிக்கிட்டு இருந்தாங்க. சாரதா, பிரசாத், ரமேஷ், Anamika 4 பேரும் ஒரு இடத்துல நின்னுக்கிட்டு கேம்ப் ஃபயர் பண்ணாங்க. அவங்க கிட்ட குழந்தைங்க சிரிச்சுக்கிட்டே வந்தாங்க. பாட்டிமா, இதுக்கு முன்னாடி நானும் தங்கச்சியும் ஐஸ பால் மாதிரி பண்ணி விளையாடிக்கிட்டு இருந்தோம். இப்ப நீங்களும் அம்மாவும் விளையாடுங்க. ஆமா பாட்டியம்மா, விளையாடுங்க அப்படின்னு சொன்னதும் அவங்களோட சேர்ந்து ரமேஷும் பிரசாதும் பால் விளையாட்டுல கலந்துக்கிட்டாங்க. சாரதாவும் Anamika வும் பால் விளையாடிட்டு இருந்தாங்க. அப்போ சாரதா மனசுக்குள்ளார, நீ ஏற்கனவே ஏழை, அதுலயும் இல்லாம என் புள்ளையையும் என்கிட்ட இருந்து பிரிச்சு கொண்டு போயிட்டல்ல உன்ன அப்படின்னு சொல்லி ஐஸ் பால தூரமா தூக்கி போட்டாங்க. வேணுனே தான் இப்படி பண்றாங்கன்னு Anamika வுக்கு அப்பவே புரிஞ்சிடுச்சு. ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் அப்படியே விளையாடிக்கிட்டு இருந்தாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு எல்லாரும் அந்த பனிமலைய சுத்தி பார்த்துட்டு கிளம்புனாங்க.
பிரசாத் ரெண்டு குழந்தைங்களையும் பிடிச்சிட்டு நடந்து போனாரு. பிரசாத்துக்கு இப்படி குடும்பம் மொத்தமும் கிளம்பி சம்மர் வெக்கேஷனுக்கு வந்தது ரொம்ப சந்தோஷமா இருந்தது.
பசங்களா, இப்படி பனில நடந்து போறது உங்களுக்கு எப்படி இருக்கு?
ரொம்ப ஜாலியா இருக்கு தாத்தா. என்னால இன்னமும் இந்த இடத்த நம்பவே முடியல. நாங்க இத பத்தி ஸ்கூல்ல தான் கேள்விப்பட்டிருக்கோம். சினிமால பாட்டுலலாம் பார்த்திருக்கோம். இப்படி நாங்க உண்மையிலேயே இங்க வருவோம்னு நாங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் கூட நினைக்கவே இல்ல.
இந்த இடத்துக்கு சம்மர் வெகேஷனுக்கு வரதுங்கறது உங்க பாட்டியோட பிளானு தான். அதான் எல்லாரையும் கூட்டிட்டு வந்திருக்கா.
அப்படின்னு சொன்னதும் குழந்தைங்க உடனே நின்னுட்டாங்க. பிரசாத் உடனே அவங்கள பார்த்தாரு. அப்படின்னா இந்த summer vacation முடிஞ்சதும் நாங்க எங்களோட வீட்டுக்கு போயிடுவோமா தாத்தா? நம்ம எல்லாரும் ஒரே வீட்ல எப்ப தாத்தா ஒன்னா இருக்க போறோம்? இப்படி குழந்தைங்க அப்பாவியா கேக்கறத பார்த்ததும் சாரதாவோட மனசு இறங்கிருச்சு. சாரதாக்கு மனசே கேக்கல. உடனே குழந்தைங்க கிட்ட ஓடி வந்தாங்க. இல்லடாமா இல்ல, இதுக்கப்புறம்ல இருந்து நம்ம எல்லாம் ஒன்னா இருக்கலாம் அப்படின்னு சொல்லி குழந்தைங்கள கட்டி புடிச்சுக்கிட்டாங்க. கொஞ்ச நாள் கழிச்சு summer vacation எல்லாம் முடிச்சிட்டு வீட்டுக்கு போனதும் எல்லாரும் சாரதா வீட்லயே இருந்தாங்க. இந்த summer vacation சாரதாவுக்கு தன்னோட மகனோட மருமகளோட மதிப்பையும் குழந்தைங்களோட அருமையும் புரிய வந்துச்சு. அதனால எல்லாரும் ஒன்னா சேர்ந்து சந்தோஷமா இருந்தாங்க. பட்ட பகல், உச்சி வெயில், சூரியன் உக்கிரமா இருந்தாரு. குறைஞ்ச தண்ணி இருந்த ஒரு ஆத்துல மாமியாரும் மருமகளும் சேர்ந்து தவக்களைய தேடிக்கிட்டு இருந்தாங்க தண்ணில. அத்த, இந்த வெயில்ல தவளைய தேடுறது அவசியமா? ரொம்ப அவசரம் மருமகளே. தவக்கலை கல்யாணம் பண்ணணும்னா அதுக்கு தவக்கலை வேணும் இல்லையா? தண்ணி பஞ்சம் போகிறதுக்கு தவளைக்கு கல்யாணம் பண்ணா சரியா போயிடுமா? தவளைக்கும் தவளைக்கும் கல்யாணத்தை பண்ணா சோன்னு மழை பெய்யும், அப்ப தண்ணி கிடைக்கும், பஞ்சம் போகும், விவசாயம் கூட பண்ணலாம். நம்ம எல்லாருக்கும் இப்போதைக்கு அதுதானே தேவை. அத்த, கொஞ்சம் நடைமுறைய பத்தி பேசலாமா? நடக்கிற முறைய பத்தி அப்புறம் சொல்லிக் கொடு மருமகளே. முதல்ல தவக்கலைய தேடு தேடு. தவக்கலை கிடைச்சாதான் இங்க இருந்து நம்மளால வீட்டுக்கு போக முடியும். இல்ல இங்கேயே தான் இருக்கணும். தவக்கலை இருக்கணும்ல புடிக்கிறதுக்கு. ஏற்கனவே இந்த ஆத்துல கொஞ்சமா தான் தண்ணியே இருக்கு. அதுல ஒரு தவக்கலை கூட கண்ணுல மாட்டல. வாங்க அத்த, நம்ம ஊருக்கு போயிடலாம். சொல்றத கேளுங்க அத்த. மருமகளே, எப்படியும் நம்ம தவக்கலைய புடிச்சிட்டு தான் போனோம். இல்லனா ஊர்க்காரங்க முன்னாடி என் மானம் போயிடும். உங்க மானம் போறதெல்லாம் அப்புறம் இருக்கட்டும். இந்த வெயிலுக்கு நம்ம ரெண்டு பேரோட உயிரே போயிடும் போல. புத்திசாலி முதல்ல உயிரை பத்தி மட்டும்தான் அத்தை யோசிப்பா.
மயக்கம் கியக்கம் போட்டா இங்க இருக்கிற தர்ம ஆஸ்பத்திரிக்கு நானே தூக்கிட்டு போறேன்டிமா. முதல்ல தவக்கலைய தேடு, அதுங்களுக்கு கல்யாணத்தை பண்ணணும். அப்ப நமக்கு மழை பெய்யும், நம்மளோட தண்ணி பஞ்சமும் போயிடும் அப்படின்னு மாமியாரும் மருமகளும் பேசிக்கிட்டு இருக்கும்போது ரங்கையா சந்திரையா அப்படின்னு ரெண்டு பேரு கட்டையை எடுத்துக்கிட்டு மாமியார் மருமக கிட்ட வந்தாங்க. அவங்கள பார்த்து முறைச்சு,
யாரும்மா நீங்க? எங்க ஊரு ஆத்தங்கரையில என்ன பண்றீங்க? இந்த தண்ணி நாங்க குடிக்கிற தண்ணி. இதுல ரெண்டு பேரும் ஒரு மார்க்கமா உக்காந்துகிட்டு இருக்கீங்களே.
ஐயய்ய, நீங்க நினைக்கிற மாதிரி ஒண்ணும் இல்லைங்க. ரெண்டு தவக்கலை கிடைக்குமான்னு இறங்கி பாக்குறோம். உங்களுக்கு கிடைச்சா ரெண்டு தவக்கலைய புடிச்சு தாங்க ஐயா.
என்ன முட்டாள்களா நீங்க? தவக்கல ஆத்துல எப்படி இருக்கும்?
வேற எங்க இருக்குங்க?
தண்ணி எங்க இருக்கோ அங்க இருக்கும்.
இத தண்ணின்னு தானேயா சொல்லுவாங்க, அதான் இங்க வந்து தேடிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சாரதா சொன்னதும் சந்திரனுக்கு கோவம் வந்துருச்சு. கோபமா,
பார்த்தது போதும், கிளம்புங்க. தவளையும் இல்ல ஒண்ணும் இல்ல. எந்த காலத்து மனுஷங்களோ இவங்க. தவக்கலைக்கு கல்யாணமா? கிளம்புங்க
அப்படின்னு மிரட்டின உடனேயே சாரதாவும் Anamika வும் தண்ணில இருந்து வெளியில வந்து ரொம்ப சோகமா அவங்களோட ஊருக்கு திரும்ப போனாங்க. இப்ப ஊருக்கு போய் நம்ம ஊர் மக்கள்கிட்ட என்னத்த சொல்ல? தண்ணி பஞ்சம் எல்லா இடத்துலயும் இருக்கிறதுனால தண்ணி இல்ல, அதுல தவக்கலையும் இல்லன்னு தான் சொல்லணும். இப்படிலாம் நடந்தா நம்மளோட தப்பு ஒண்ணும் இல்லையே, இதுக்கு நம்ம என்ன செய்யறது அத்த? உள்ளத உள்ளபடி சொல்றது நல்லதுன்னு எனக்கு தோணுது. சரி சரி வா, அந்த ஊர் தலைவர் சுசீலா கிட்ட நீ தான் பேசணும். அதுகிட்ட எனக்கு பேச்சே வராது. ஐயையோ, அவங்க கிட்ட எனக்கும் பேச்சு வராதே அப்படின்னு மாமியாரும் மருமகளும் பேசிக்கிட்டே ஊருக்கு வந்தாங்க. சுசீலாவை வந்து பார்த்தாங்க. இங்க ஊர் தலைவர் கூட ஊர் மக்களோட சேர்ந்து ஐயர் கூட ரெடியா இருந்தாரு. மாமியாரும் மருமகளும் தவக்கலை எடுத்துட்டு வந்தீங்களா? எல்லாரும் கைய தட்டுங்க அப்படின்னு சொன்னதும் அங்க இருந்த எல்லாரும் கைய தட்டுனாங்க. மாமியாரும் மருமகளும் குழப்பத்தோட ஒருத்தர ஒருத்தர் பாத்துக்கிட்டு இருந்தாங்க. ரெண்டு பேரும் எடுத்துக்கிட்டு வந்த தவளைகள் ரெண்டையும் அவர்கிட்ட காமிக்கிறீங்களா? நீங்க மந்திரத்தை சொல்லுங்க ஐயரே, கல்யாணத்தை முடிச்சிடலாம். தவக்கலையா? தண்ணி பஞ்சத்தோட தவக்கலை பஞ்சமும் வந்துருச்சுமா. 10 கிலோமீட்டர் தூரத்துல இருந்த ஊர்ல ஒரு சின்ன ஆறு இருக்கேன்னு அங்க போனோம். தேடி தேடி களைச்சு போயிருந்தோம். ஒரு தவளை கூட அதுல கிடைக்கல. ஆமா பண்ணையாரம்மா, ஒரு தவக்கலை கூட கிடைக்கல. இப்போ என்ன பண்றது Anamika? பெரியவங்க நீங்க தான் என்ன பண்றதுன்னு சொல்லணும் அப்படின்னு சொன்னதும் அங்க இருந்த ஊர் மக்கள் எல்லாரும் அங்க நிக்கிறதுல அவசியம் இல்லைன்னு போயிட்டாங்க. இப்படியே நாட்கள் போயிட்டே இருந்தது. ஒரு நாள் ஏழை பொண்ணு Anamika தலையில தண்ணியை எடுத்துக்கிட்டு காட்டு வழியா வீட்டுக்கு வந்துகிட்டு இருந்தா. வழியில ஒரு இடத்துல மண்பானைய வச்சுக்கிட்டு பரபரப்பா நடந்து வந்துகிட்டு இருந்த காவேரி Anamika வை பார்த்தா. Anamika, கொஞ்சம் நில்லுடிமா அப்படின்னு சொன்னதும் Anamika அவ பேச்ச கேட்டு உடனே நின்னுட்டா.
என்னாச்சு காவேரி அக்கா, ஏன் இவ்ளோ டென்ஷனா இருக்க? யாரோ சாமியாருன்னு நினைக்கிறேம்மா, பாவம் தாகம் தாகம்ங்கறாரு. எங்க இருக்காரு காவேரி அக்கா? வாங்க போலாம். அதோ அங்க இருக்கிற மரத்தடியில விழுந்து கிடக்கறாருமா, தாகம் தாகம்ங்கறாரு. எப்படியும் நீ வீட்டுக்கு தானே போற, கொஞ்சம் அந்த சாமியாருக்கு தண்ணி கொடுத்துட்டு புண்ணியம் கட்டிக்கோடிமா. கண்டிப்பா காவேரி அக்கா, நான் அவருக்கு தண்ணிய கொடுத்துட்டு போறேன், நீ போய் தண்ணி எடுப்போ அப்படின்னு சொல்லிட்டு Anamika அங்கிருந்து வேகமா நடந்து போனா. காவேரி சொன்ன மாதிரியே அந்த மரத்தடியில ஒரு சாமியார் படுத்து கிடந்தாரு. அனாமிகாக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. அந்த சாமியாருக்கு கொஞ்சம் தண்ணிய கொடுத்தா. தண்ணிய குடிச்சதுக்கு அப்புறமா சாமியார் எழுந்திருச்சு நின்னாரு.
மிகவும் சந்தோஷம் அம்மா.
அப்படின்னு சொல்லும்போது தண்ணி குடத்தோட சாரதா கூட அந்த இடத்துக்கு வந்தாங்க. அனாமிகாவோட குடத்துல இருந்த கொஞ்சோண்டு தண்ணிய பார்த்து சாரதாவுக்கு கோவம் வந்துருச்சு. சாமியாரே, நான் இப்படி சொல்றேன்னு நீங்க ஒன்னும் தப்பா எடுத்துக்காதீங்க. ஊரே தண்ணி பஞ்சத்துல செத்துக்கிட்டு இருக்கும்போது ஒரு சாமியாருக்கு அரை குடம் தண்ணி தேவையா? குழந்தைங்களும் நம்மளும் இப்ப எதை குடிக்க போறோம்? ஐயோ அத்த, ஆபத்துல இருக்கிறவங்களுக்கு நம்மளால முடிஞ்சத செஞ்சு உதவணும். இத நீங்க தானே சொன்னீங்க. இப்ப என்ன அத்த நீங்களே இப்படி பேசுறீங்க? மருமகளே, நான் தான் சொன்னேன். ஆனா அந்த நேரத்துல நம்ம நிலைமை இப்படி ஒன்னும் இல்லையே. இப்ப நமக்கு தண்ணி பஞ்சம், எல்லாத்துலயும் பஞ்சம். இந்த வெயில் காலத்துல நம்ம எந்த நிலைமையில இருக்கோம்னு தெரியுது இல்லையா? நம்ம கிட்ட என்ன மாய ஃப்ரிட்ஜு மாய குடம் ஏதாவது இருக்கா? ஒரு சொட்டு தண்ணி விழுந்ததும் தண்ணி அருவியா கொட்டுறதுக்கு? சரி விடுங்க அத்த, நான் மறுபடியும் போய் குடம் ஃபுல்லா தண்ணிய பிடிச்சுக்கிட்டு வரேன். நீங்க வீட்டுக்கு போங்க. சொன்னதும் சாரதா அங்கிருந்து போயிட்டாங்க. மன்னிச்சிருங்க சாமி, ஊர்ல ஏற்பட்ட பஞ்சத்தினால தான் அத்தை இப்படியெல்லாம் பேசிட்டாங்க. அது தவிர உங்க மேல எந்த கோபமும் இல்ல, என் மேல இருக்க அன்பால. மறுபடியும் நான் தானே வெயில்ல போனோம், அதனால தான் அப்படி சொன்னாங்க. விடுங்க.
எனக்கு எந்தவித கோபமும் இல்லை அம்மா. இதற்கு முன் உன்னுடைய அத்தை பேச்சுவார்த்தையில் மாய குடமோ மாய ஃப்ரிட்ஜோ இருந்திருந்தால் அதில் சிறிய அளவு தண்ணீரை ஊற்றினால் போதும், நமக்கு அளவில்லாத தண்ணீர் கிடைக்கும் என்று சொன்னார்கள் அல்லவா?
ஆமா சுவாமி.
நீங்கள் எதிர்கொண்டிருக்கும் தண்ணீர் பஞ்சம் உச்சஸ்தாயில் இருக்கிறதென எனக்கும் தெரியும். நான் உனக்கு இப்பொழுது ஒரு மாய ஃப்ரிட்ஜை அளிக்கிறேன். அதில் ஒரு குவளை தண்ணீர் ஊற்றினால் போதும், உங்களுக்கு தேவையான தண்ணீர் கிடைக்கும். நல்ல மனதுடன் மற்றவரின் தாகத்தையும் தணியுங்கள்.
அப்படின்னு சொன்னதும் Anamika ரொம்ப சந்தோஷப்பட்டா. சுவாமிஜி கண்ணை மூடிக்கிட்டு மந்திரம் போட்டாரு. ஒரு மாய ஃப்ரிட்ஜ் அவர் முன்னாடி வந்து பிரத்யட்சயாச்சு. சாமியார் கண்ணை திறந்து அந்த மாய ஃப்ரிட்ஜ பார்த்தாரு.
நான் பார்த்துக் கொண்டிருக்கும் போதே இந்த மாய ஃப்ரிட்ஜை பரிசோதனை செய்து பாரம்மா.
அப்படின்னு அந்த சாமியார் சொன்னதும், சரிங்க சுவாமி அப்படின்னு Anamika சொன்னா. அந்த மாய ஃப்ரிட்ஜோட டோர திறந்து கொஞ்சம் தண்ணி அதுல ஊத்துனா. அவ்வளவுதான், அதுல இருந்து தண்ணி அருவி மாதிரி கொட்டுச்சு. அக்கம் பக்கத்துல காஞ்சி கடந்த மரங்களுக்கு கூட தண்ணீர் போச்சு. உடனே காய்ந்த மரங்கள் எல்லாம் பசுமையா மாறிடுச்சு. அதையெல்லாம் பார்த்த Anamika ரொம்ப ஆச்சரியப்பட்டா. சுவாமி, இந்த மாய ஃப்ரிட்ஜ் மூலமா எங்க தண்ணி பஞ்சத்தை போக்கிட்டீங்க. நான் உயிரோட இருக்கிற வரைக்கும் உங்கள மறக்கவே மாட்டேன் சுவாமி. உங்களுக்கு கோயில் கட்டி பூஜை கூட பண்றோம்.
எனக்கு அதெல்லாம் வேண்டாம் அம்மா. தாகமென்று யார் வந்தாலும் அவர்களுக்கு சிறிது தண்ணீர் கொடுங்கள். அதுவே போதும் அம்மா. செய்த பாவங்களுக்கெல்லாம் விமோசனமும் கிடைக்கும்.
கண்டிப்பா சுவாமி அப்படின்னு சொன்னதும் சுவாமிஜி அங்கிருந்து போயிட்டாரு. Anamika சந்தோஷப்பட்டு ரொம்ப லைட் வெயிட்டா இருந்த அந்த மாய ஃப்ரிட்ஜ தலையில வச்சுட்டு போனா. வீட்டுக்கிட்ட இருந்த சாரதா, பிரசாத், ரமேஷ், குழந்தைங்க எல்லாரும் Anamika கொண்டு வந்த அந்த ஃப்ரிட்ஜ பார்த்தாங்க. ஆச்சரியப்பட்டாங்க. மருமகளே, இந்த ஃப்ரிட்ஜ் ஏது? அத்த, இது மாய ஃப்ரிட்ஜ். அவரோட தண்ணி தாகத்தை நம்ம போக்கணும்ல, அதுக்கு அந்த சுவாமி இந்த மாய ஃப்ரிட்ஜ எனக்கு தந்திருக்காரு.
இத வச்சு நாம என்ன பண்றது மருமகளே?
தண்ணீர் பஞ்சம் இருக்குல்ல, அதுல இருந்து நம்ம வெளி வரலாம், ஊர் மக்களை கூட காப்பாத்தலாம்னு சொன்னாரு.
அது எப்படி Anamika, இந்த ஒரு ஃப்ரிட்ஜ் மூலமா ஊர் மொத்தமும் இருக்கிற தண்ணி பஞ்சத்தை எப்படி போக்குறது?
இது மாய ஃப்ரிட்ஜுங்க. ஒரு கிளாஸ் தண்ணிய ஃப்ரிட்ஜ்ல ஊத்தினா போதும், தண்ணி அருவி மாதிரி வெளிய வரும். அந்த தண்ணி ரொம்ப சுத்தமானது. அந்த தண்ணிய குடிச்சா எந்த பிரச்சனையும் வராது. கை கால் வலி, மூட்டு வலி எதுவுமே வராது. ஒரு விதத்துல சொல்லணும்னா இந்த மாய ஃப்ரிட்ஜ் நம்ம சஞ்சீவி மலை. அப்படின்னா இது கெட்டு போகாம நம்ம கண்ணுக்கு கண்ணா பாத்துக்கணும். ஆமா அண்ணா. அம்மா, கொஞ்சம் அந்த தண்ணிய காட்டுறீங்களா? ஆமா மருமகளே, எனக்கு கூட பாக்கணும் அத. அப்படின்னா போய் ஒரு கிளாஸ் ஃபுல்லா தண்ணிய கொண்டு வாங்க அத்த அப்படின்னு Anamika சொன்னதும் சாரதா அங்கிருந்து உள்ள போய் ஒரு டம்ளர் நிறைய தண்ணிய கொண்டு வந்து Anamika கிட்ட கொடுத்தாங்க. Anamika அத ஃப்ரிட்ஜ திறந்து அதுல ஊத்தினா. அவ்ளோதான், அந்த ஃப்ரிட்ஜ்ல இருந்து தண்ணி அருவி மாதிரி மறுபடியும் கொட்டுச்சு. அத பார்த்து குழந்தைங்க ஹரிஷ், பவ்யா பயங்கர சந்தோஷப்பட்டாங்க. வழியெல்லாம் வழிஞ்சோடுற தண்ணிய பார்த்துட்டு ஊர் மக்கள் சந்தோஷமா அதை பிடிச்சாங்க. இப்படி ஒரு சுவாமிஜியோட மகிமை காரணமா, Anamika செஞ்ச உதவியின் காரணமா அந்த ஊர்ல இருந்த தண்ணி பஞ்சம் போச்சு. அதுக்கு காரணம் Anamikaவோட கருணை மனசு. இது இன்னைக்கு ஸ்டோரி. இதே மாதிரி இன்னொரு ஸ்டோரியோட உங்களை மறுபடியும் மீட் பண்றேன். அது வரைக்கும் பாய் பாய்.